ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம். யசோதையின் இளம் சிங்கம் சீரிய சிங்கமா வளர்ந்துட்டான். இந்த சிங்கத்துக்கிட்ட நம் கோதை நாச்சியார் ஆராய்ந்து அருள் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். கோபால சிங்கம் இறங்கி வந்து குகையில இருக்கு. எந்த குகையில? நம் இதயம்ங்கிற குகைக்குள்ள இருக்கு. வெளியில வந்தா நம்ம பயப்படுவோம்னு வெளியில வராம இருக்கு. குகைக்குள்ள போக நமக்கும் தைரியம் கிடையாது. ஏன்னா அது தூங்கிண்டு இருந்தாலும் சிங்கம் சிங்கம் தானே. ஆனா அதுவே அறிவுற்று சமயம் பார்த்து வெளியில வருது. அத இங்கனே போந்தருளிங்கிற முறையில வரவேற்று ஆசனமிட்டு ஆராதிச்சு பிரார்த்திச்சா சிங்கமா இருந்தாலும் பூவை பூவண்ணனாச்சே, நம்முடைய சொரூபத்துக்கு தகுந்த மாதிரி கைங்கரியம்ங்கிற பறையை ஆராய்ந்து அருளுவான் அப்படிங்கிறார் கோதை பிராட்டி. பஞ்ச பாண்டவாளுக்கு ஆராய்ந்து அருளி இருக்கான். கடைசி நாள் யுத்தம் முடிஞ்சது. எப்பவும் ரதத்திலிருந்து தான் இறங்கி அர்ஜுனனுக்கு கையை கொடுப்பான். ஆனா இன்னைக்கு அர்ஜுனா கீழே இறங்கு அப்படின்னு மிரட்டினான் கண்ணன். உடனே கீழே இறங்கினான் அர்ஜுனன். குதிரைகளெல்லாம் அவிழ்த்து விட்டான் கண்ணன். கடைசியா கண்ணன் இறங்குறான். இவன் இறங்கின அடுத்த செகண்ட் ரதம் அப்படியே பஸ்பமா போயிடுது. முதல்ல கண்ணன் இறங்கி இருந்தா அர்ஜுனன் குதிரைகளோட கதி என்ன ஆயிருக்கும்? பஸ்பமா போயிருப்பா. பகவான் சர்வதா ரட்சகன். தன்னை ஆசிரயிச்ச பாண்டவாள பல வகையிலும் ஆராய்ந்து அருள் புரிஞ்சிருக்கான். இதே மாதிரி அம்பரீஷ மகாராஜாவோட பெண் ஸ்ரீமதிக்கு ஸ்ரீமன் நாராயணன் ஆராய்ந்து அருளினான். ஒரு நாளைக்கு அம்பரீஷனை பார்க்கறதுக்காக நாரதரும் அவருடைய மாமா பர்வதரும் வந்தார்கள். தன் புத்திரி ஸ்ரீமதியை கூப்பிட்டு ரிஷிகளான இவாளை நமஸ்காரம் பண்ண சொன்னான் அம்பரீஷன். இவளுடைய அழகை பார்த்து ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆசைப்பட்டார்கள். தங்களுடைய விருப்பத்தை ரெண்டு பேரும் தனித்தனியா ராஜா கிட்ட போய் சொன்னார்கள். இவாள்லாம் தேவ ரிஷிகளாச்சே, சபிச்சுட்டா என்ன பண்றதுன்னு பயந்து போயிட்டான் ராஜா. ஆனா சாமர்த்தியமா சுயம்பரம் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு விட்டான்.
அவள் யாரை மணக்க ஆசைப்படுறாளோ அவளுக்கு அவள் மாலையிடுவாள் அப்படின்னு சொல்லிட்டான். நாரதர் ஸ்ரீமன் நாராயணன் கிட்ட போய் பர்வதருடைய முகத்தை குரங்கு மாதிரி சுயம்பரம் அன்னைக்கு ஸ்ரீமதி கண்ணுக்கு தெரியற மாதிரி பண்ணணும் அப்படின்னார். சரின்னுட்டான் ஸ்ரீமன் நாராயணன். இவர் போன உடனே கொஞ்ச நாளைக்கெல்லாம் பர்வதரும் ஸ்ரீமன் நாராயணன் கிட்ட நாரதருடைய முகம் ஸ்ரீமதிக்கு கரடி மாதிரி தெரியணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணினார். சரி அப்படின்னு விட்டான் நாராயணன். சுயம்பரம் அன்னைக்கு ஸ்ரீமதி இந்த குரங்குக்கும் கரடிக்கும் நடுப்புற இருக்கிற மன்மதனுக்கு மாலையிட்டுட்டார். நாரதரும் பர்வதரும் நேர நாராயணன் கிட்ட வந்து சண்டை போட்டார். ஏன் இப்படி பண்ணின அப்படின்னு. நாராயணன் சொன்னார், நான் எப்போ உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன்? யார் யார் என்ன கேட்டேளோ குரங்கு கரடி அதை கொடுத்துட்டேனே அப்படின்னா. எப்பவும் பிரார்த்தனை பாசிட்டிவாக இருக்கணும், அடுத்தவா கெட்டு போகணும்னு நினைக்கப்படாது. சரி, எங்க ரெண்டு பேருக்கும் நடுப்புற ஒரு திருட்டு பயலுக்கு மாலை போட்டாளே அவள், அவன் யாரு அப்படின்னு கேட்டார்கள் ரெண்டு பேரும். உடனே பகவான் சொல்றான், அந்த திருட்டு பையன் நாதான் அப்படின்னா. நீ ஏன் அவளை கல்யாணம் பண்ணிண்ட அப்படின்னு கேட்டார்கள். ஸ்ரீமதி எங்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டா, ரெண்டு பேரும் வயசானவா, நீ பார்த்து எனக்கு ஆராய்ந்து அருள் அப்படின்னு சொல்லிட்டா. என்ன அவள் விரும்பினா அவள் விருப்பத்தை பூர்த்தி பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னான் ஸ்ரீமன் நாராயணன். இந்த ஸ்ரீமன் நாராயணன் தானே கோகுலத்துல கோபாலனா அவதரிச்சவன். இவனுடைய மாய வித்தைய நம்ம கோதை ரசிச்ச மாதிரி நீங்களும் ரசியுங்கோ. ஆராய்ந்து அருளுமாறு நாமும் அவனிடம் பிரார்த்திப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.